எங்க நீங்க என்னைக்கும் கலகலப்பா வருவீங்க, எனக்கு உம்முன்னு இருக்கீங்க. என்னைக்கும் கலகலப்பா இருப்பீங்க, எனக்கு உம்முன்னு இருக்கீங்களேன்னு கேட்டேன்.
இல்ல சாரதா, முன் அனுபவம் இல்லாம ஒரு காரியத்துல ஈடுபட்டா அது சரியா நடக்குமா?
ரொம்ப கஷ்டங்க. எந்த காரியத்திலுமே முன் அனுபவம் ரொம்ப தேவை. இல்லைன்னா பின்னாடி ரொம்ப கஷ்டப்படும்.
ரைட். இப்ப பீச்சுக்கு போலாமா இல்ல மகாபலிபுரத்துக்கே போலாமா?
எதுக்கு?
இல்ல அடுத்த மாசம் நமக்கு கல்யாணம், முன் அனுபவம் இல்லைன்னா பின்னால ரொம்ப கஷ்டமாயிடுமே, அதனால.
இதுல என்ன முன் அனுபவம்?
புரியல புரியல. ம்.
நீங்க ரொம்ப மோசம். உங்களுக்கு பேசுறதுக்கு வேற டாபிக்கே கிடைக்காதா?
சாரதா, நீ அடல் சொல்லி படம் பாக்குற, இங்கிலீஷ் நாவல்ஸ் எல்லாம் படிக்கிற, செக்ஸ்ல உனக்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே இல்லையா?
நிறைய இருக்கு சார், நிறைய இருக்கு சார். நீங்க தானே அவசரமா துபாய்க்கு 2000 பாக்கெட்ஸ் அனுப்பணும், ஸ்டாக் இருக்கான்னு பார்க்க சொன்னீங்க.
என்ன
நீங்க முதலாளி சிரிச்சீங்க.
இப்ப முதலாளி கெட் அவுட்னு சொல்றாரு.